ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் வரைக்கும் நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கவனமாய் நீங்கள் கேளுங்கள். இந்த செய்தி முடிந்ததற்கு பின்பு நீங்களும் அந்த வசனங்களை திரும்ப திரும்ப நிதானமாய் படித்து பாருங்கள். கர்த்தர் உங்களுக்கு பிரகாசமான கண்களை தருவாராக. ரெண்டு பேதுரு இரண்டாவது அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வசனங்கள் வரைக்கும். கள்ள தீர்க்கதரிசிகளும் ஜனங்களுக்குள்ளே இருந்தார்கள். அப்படியே உங்களுக்குள்ளும் கள்ள போதகர்கள் இருப்பார்கள். அவர்கள் கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்கள். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்கள். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். பொருளாசை உடையவர்களாய் தந்திரமான வார்த்தைகளால் உங்களை தங்களுக்கு ஆதாயமாக வசப்படுத்தி கொள்ளுவார்கள். பூர்வ காலம் முதல் அவர்களுக்கு விதிக்கப்பட்ட ஆக்கினை அயர்ந்திராது, அவர்களுடைய அழிவு உறங்காது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, பேதுரு மூலமாக தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவர் ஒரு விழிப்புணர்வின் செய்தியை கூறுகிறார். இல்லாவிட்டால் ஒரு எச்சரிக்கையை ஆண்டவர் கூறுகிறார். வேத வசனத்தை கவனித்து பார்த்தால், நீங்கள் புதிய ஏற்பாட்டில் வேத வசனங்களை நீங்கள் ஆழமாக படித்து பார்க்கும்போது அநேக இடங்களிலே விழித்திருங்கள் என்று ஆண்டவர் கூறியிருப்பதை பார்க்கலாம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்கள் என்று வேத வசனம் கூறியிருப்பதை பார்க்கலாம். காரணம் என்ன? நம்முடைய திராட்சை தோட்டம் பூவும் பிஞ்சுமா இருக்கிறது. நம்முடைய திராட்சை தோட்டத்தை கெடுக்கிற குழி நரிகளையும் சிறு நரிகளையும் நமக்கு பிடியுங்கள் என்று எழுதப்பட்ட வேத வசனத்தின்படி திராட்சை தோட்டமாகிய சபையை, தேவனுடைய பிள்ளைகளை கெடுக்கிற குழி நரிகளை போன்ற வேத புரட்டுகள், சிறு நரிகளை போன்ற தந்திரமான காரியங்கள், இவைகளையெல்லாம் நாம் ஜாக்கிரதையோடு பிடிக்க வேண்டும் என்று இயேசு நமக்கு வலியுறுத்துகிறார். இயேசு கிறிஸ்துவனுடைய வருகைக்கான அடையாளங்களுக்குள் இயேசு முதலாவது சொன்ன அடையாளமே, ஒருவனும் உங்களை வஞ்சியாதிருக்க பாருங்கள் என்று அவர் கூறினார். வஞ்சியாதிருப்பது என்றால் ஏமாற்றாமல் இருப்பது என்று அர்த்தம். ஒருவனும் உங்களை வஞ்சியாமல் இருக்க பாருங்கள், அதாவது ஒருவனும் உங்களை ஏமாற்றாதபடிக்கு நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள் என்று அதற்கு அர்த்தமாகும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேத வசனங்களை கவனித்து பார்த்தால் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் இருப்பார்களாம். அவர்கள் என்ன செய்வார்களாம்? கேட்டுக்கு ஏதுவான வேத புரட்டுகளை தந்திரமாய் நுழைய பண்ணி தீவிரமான அழிவை வருவித்துக் கொள்ளுவார்களாம். அவர்களுடைய கெட்ட நடக்கைகளை அநேகர் பின்பற்றுவார்களாம். அவர்கள் நிமித்தம் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும். அதாவது அவர்கள் நிமித்தம் கிறிஸ்தவம் கேலிக்குரியதாக மாறும், அது தூஷிக்கப்படும் என்றும், அவர்கள் பொருளாசை உடையவர்களாக இருப்பார்கள் என்றும் இந்த வேத புரட்டர்களை குறித்து ஆவியானவர் தோல் உரித்து காண்பிக்கிறார். நான் ஒரு புஸ்தகத்திலே வாசித்தேன், ஆடுகளின் தோலை, ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டு ஓநாய் ஆடுகளோடு புல்லை மேய்ந்து கொண்டிருந்ததாம். தூரத்திலிருந்து பார்க்கும்போது ஆடும் இந்த ஓநாயும் ஒன்று போல தெரிந்ததாம். ஆனால் அது ஓநாயா ஆடா என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று அந்த தேவனுடைய ஊழியர் எழுதும்போது, அந்த ஆட்டுத்தோலை போர்த்து கொண்டிருக்கிற ஓநாயை பிடித்து அதனுடைய வாயை திறந்து பல்லை பார்த்தால் இது ஓநாய் என்று தெரிந்து விடுமா. அதே போல இந்த வேத புரட்டர்கள், கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்கள் இவர்கள் யார் என்பதை நாம் அடையாளம் காண வேண்டுமானால் இங்கு ஆண்டவர் அதற்குரிய காரியங்களை எழுதி வைக்கிறார். முதலாவது, கேட்டுக்கு ஏதுவான காரியங்களை பேசுவார்களாம். எது கேட்டுக்கு போகிற காரியம்? கேடு என்றால் நரகம் என்ற அர்த்தம். கேடு என்றால் கெட்டு போகிறவர்கள் போய் சேருகிற இடம் என்று அர்த்தம். அப்படி நரகத்திற்கு போகிறதற்கு ஏதுவான காரியங்களை இவர்கள் தந்திரமாய் உள்ளே நுழைய பண்ணுவார்களாம். வேத வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். யார் யாரெல்லாம் நரகம் போவார்கள் என்று மிக தெளிவாக ஆண்டவர் சொல்லுகிறார். யார் யாரெல்லாம் போவார்கள்? பொருளாசை உள்ளவர்கள் நரகம் போவார்கள். வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. திரும்ப சொல்லுகிறேன், பொருளாசை உள்ளவர்கள் நரகம் போவார்கள். பண ஆசை உள்ளவர்கள் நரகம் போவார்கள். சண்டை போடுகிறவர்கள், வைராக்கியம் உள்ளவர்கள், கோபமுடையவர்கள், இவர்களெல்லாம் நரகம் போவார்கள் என்று வேதம் மிக தெளிவாக சொல்லுகிறது. கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலிருந்து இருபத்தி ஓராவது வசனம் வரைக்கும் நீங்கள் அந்த காரியங்களை பார்க்கலாம். ஒன்று கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களிலே நீங்கள் அதை பார்க்கலாம். பொருளாசைக்கார தேவனுடைய ராஜ்யத்திலே சுதந்திரிக்க முடியாதவர்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. அநேகர் பண ஆசையை இச்சித்து அநேக வேதனைகளினாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் விசுவாசத்தை விட்டு வழுவி போனார்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது எப்படி? விசுவாசம் இல்லாமல் பரலோக ராஜ்யத்திற்கு வருவது எப்படி? நிச்சயமாகவே முடியாது. எனவே பண ஆசை மனுஷனுடைய விசுவாசத்தை கெடுத்துவிடும்.
விசுவாசத்தை அவனிடத்திலிருந்து பிடுங்கி போடும், அவன் நரகம் வர முடியாது. அடுத்தது இச்சையடக்கம் இல்லாதவர்கள், ஆவியின் கனிகள், இச்சையடக்கம் இல்லாதவர்கள் பரலோக ராஜ்யம் வர முடியாது. இப்படி கேட்டுக்கு போகிற காரியங்கள் இவைகளையெல்லாம் தந்திரமாக உள்ளே நுழைய பண்ணுவார்களாம் கள்ள போதகர்கள். எனக்கு அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நமக்கு சொல்லப்படுகிற போதனைகள், நம்மிடத்திலே வருகிற மக்கள் நமக்கு என்ன பேசுகிறார்கள் என்பதை கவனியுங்கள். நமக்குள்ளாக பொருளாசையை தூண்டுகிறவர்களாக அவர்கள் பேசுகிறார்களா? நமக்கு பண ஆசையை உண்டு பண்ணுகிற காரியங்களை அவர்கள் பேசுகிறார்களா? இல்லாவிட்டால் நமக்குள்ளாக இச்சைகளை விதைக்கிறது போல அவர்கள் உடை அலங்காரங்களை செய்து இச்சையை தூண்டுகிறது போல அவருடைய வார்த்தைகளை அவர்கள் பிரயோகப்படுத்துகிறார்களா என்பதையெல்லாம் நாம் கவனிக்க வேண்டும். இவைகளெல்லாம் வேத புரட்டுகளுக்கான அடையாளங்கள், கள்ள போதகர்கள், கள்ள தீர்க்கதரிசிகளுக்கான அடையாளங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா, அவர்கள் மூலமாய் சத்திய மார்க்கம் தூஷிக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவர்களெல்லாம் கிறிஸ்தவர்களா? இவங்கெல்லாம் இப்படி பண்றாங்களே, இதெல்லாம் சரியா? உங்க இயேசு இப்படித்தான் சொன்னாரா? அப்படிலாம் கேட்பார்களாம். அவர்கள் செய்கிறதை பார்த்து இவர்கள் இவருடைய காரியங்களை குறித்து நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படிப்பட்ட வேத புரட்டுகள், வேத வசனத்தை புரட்டுகிறவர்கள் கடைசி காலங்களிலே அதிகமாக எழும்பி வருவார்கள் என்றும், இப்படிப்பட்ட மனிதர்களுக்கும் இப்படிப்பட்ட வேத புரட்டுகளுக்கும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது அவசியம் என்றும் வேத வசனம் கூறுகிறது.